ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம madurai ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed கடையில் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கலெக்ஷன்லாம் நிறைய பார்த்துருக்கோம். எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா சில்க் சேரீ தான். உங்களுக்கு வெட்டிங் கலெக்ஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருந்தது. டபுள் சைடில் உங்களுக்கு பார்டர்லாம் நல்லா பெரிய பார்டர் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்க்குற இந்த பிங்க் கலர் சேரீலாம் பார்த்திங்கன்னா நல்லா காப்பர் ஜரி ஒர்க்கு சில்வர் ஜரி கலந்து இந்த டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டத்தில் பார்டர் வந்து காப்பர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி டிசைனு, இது வந்து ப்ளவுஸு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 4633. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 2824 போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பட்டு ரோஸில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்து காப்பர் ஜரிக்கு பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே லைன் டிசைனில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீயில் நல்லா அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இந்த பார்டரெல்லாம் டிசைன் சூப்பராக இருக்குது. 2381 இந்த சேரீயோட ரேட்டு. சேரீ ஃபுல்லாகவே நல்லா சைனிங்காக டபுள் சேரில் அழகாக கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு டார்க் க்ரீனில் பார்டர் வந்து பேரட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா முந்தில் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த செம்பு டிசைனில் உங்களுக்கு ஜரி ஒர்க் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனை பார்க்குறதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதுலேயே வேறு வேறு கலரில் நிறைய இருக்குது. நல்ல ஒரு ராமர் க்ரீன் அழகாக இருக்குது இந்த சேரீ. 2185 இந்த சேரீயோட ரேட்டு. சேரீ எல்லாமே நல்லா வெயிட்டாக இருந்தது. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ பாருங்கள், பிங்க் கலரில் நல்லா பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டும் 2180 தான். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2577. இந்த சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒயிட் கலரில் ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. அழகாக டபுள் கலரில் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் முந்தியும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் மஸ்டர்ட் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. வாடாமல்லி பிங்க்கில் பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. 2536.
இந்த க்ரீன் வித் ரெட்டு நல்லா அழகாக இருப்பாருங்க. இந்த சேரீ 1695 தான் இந்த சேரீயோட ரேட்டு. இப்போ சொல்கிற ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக தான் சொல்லிகிட்ருக்கேன். நல்ல ஒரு டார்க் க்ரீன் சூப்பராக இருப்பாருங்க. பிங்க் கலரில் வாடாமல்லி பிங்க்கில் பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட ரேட்டு 7313, டிஸ்கவுண்ட் போக 4255 போட்டிருக்காங்க. இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல காப்பர் ஜீரோக்கு டிசைன் அழகாக இருக்குது. இது வந்து முந்தானா, இது வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளைனாக வந்து கையில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்குறதுக்கே நல்லா அட்டகாசமாக இருப்பாருங்க சேரீ. இந்த pink with light pink with blue கலரில் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. 1855. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 4169. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 3265. இந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டிசைன் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது. 3250. இந்த டிஸ்பிளேல வச்சுருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெட்டிங் கலெக்ஷன் தான்.